Andhra style lemon chicken curry. இன்னைக்கு ஆந்திராக்குள்ளே பூந்து அவங்களோட காரத்தையும் நம்ம லெமனோட புளிப்பையும் ஒன்றா சேர்க்குறோன்னு.
பூண்டு
சப்பாத்தி, இடியாப்பம், தோசை, இட்லி எல்லாத்துக்கும் காம்பினேஷனாக இருக்குண்ணே.
வணக்கம்
வணக்கம் katrathukaialavu நேயர்களே. இவருக்கு உடம்பு நிறையா சொறி. இன்னைக்கு செய்ய போகிற ஆந்திரா கறி.
நான் இன்னைக்கு நம்ம ஸ்பெஷலாக வந்து ஆந்திரா ஸ்டைலில் லெமன் சிக்கன் கிரேவி, அதாவது லெமன் சிக்கன் கறின்னு சொல்லலாம், லெமன் சிக்கன் கிரேவின்னு சொல்லலாம். பொதுவாகவே பார்த்தோம்னா லெமன் சிக்கன் அப்படின்னு எடுத்தாலே எல்லாத்தோட மைண்ட்லேயும் போகிறது
பைத்தியமா இவன்? ரொம்ப நேரம் நல்லா பேசிக்கிட்டான் ஐயா.
ஒரு ட்ரையான ஒன்று, ஒரு 65 ஆன ஒரு பொருள் தான் எல்லாத்துக்கும் மைண்ட்லேயும் போகும். ஆனால் ஆந்திராவில் ஸ்பெஷலாக அதை ஒரு கிரேவியாக செய்வாங்க.
ஆமாண்ணே, ஏன்னா ஸ்டார்டர்னு வந்தாலே முக்கியமாக எடுத்தேன்னா இண்டோ சைனீஸ் குசைனில் ஸ்டார்டர்ஸில் வந்து இந்த lemon chicken, zest chicken, lemon zest chicken அப்படின்னா லெமன் ஜிஸ்ட்டை வச்சு, லெமன் தோலை வச்சு டிஷ்ஷை செய்வாங்கண்ணே.
செய்வாங்கண்ணா. சரி, தோல்
அதை இல்லாமல் இன்னைக்கு ஆந்திராக்குள்ளேயே பூந்து அவங்களோட காரத்தையும் நம்ம லெமனோட புளிப்பையும் ஒன்றா சேர்க்குறோன்னு.
பூண்டு. அதான் ஆந்திரா போனால் திருப்பதி போனால் மொட்டை போட்ட உடனே லட்டு கொடுப்பாங்க. இப்போ ஆந்திரா
நீங்கள் ஏன் திருப்பதி போகிறீங்க, சித்தூர் போனால் கட்டு போடுவாங்க.
திருப்பதி போனால் லட்டு சாப்பிட்றது எனக்கு ஒரு லாபம் வரணும். அப்போ ஆந்திராவில் சிக்கனும் ஒன்று ஃபேமஸாக இருக்குன்னு இப்போ இவங்க சொல்லி தான் எனக்கு தெரியும்.
இன்னைக்கு செய்கிற ஸ்பெஷலான lemon chicken, Andhra special lemon chicken gravy தான் செய்ய போகிறோம். வாங்க பார்க்கலாம், கலகலப்போட பார்க்கலாம்.
ஆந்திரா ஸ்டைல் லெமன் சிக்கன் கறிக்கு தேவையான பொருட்களை பார்ப்போமா?
செக்கெண்ணெய் சுத்தமான நல்லெண்ணெண்ணா, பசுமாட்டு சுத்தமான நெய், பட்டை ஏலக்காய் கிராம்பு வாசனை பொருள், பிரெஞ்சு இலை,
வர மிளகா, பச்சை மிளகா, வெங்காயம், தக்காளி, பூண்டு அரவை, இஞ்சி அரவை, மஞ்சத்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா, சீரகத்தூள், உடச்ச முந்திரி, தூளுப்பு, உருவன கருவேப்பிலை, வெட்டி வச்ச மல்லி, எலுமிச்ச பழம், வெட்டி வச்ச ஃபர்ஸ்ட் பாய்லர் கோழி.
பச்சை மிளகா,
ஆந்திரா ஸ்டைல் லெமன் சிக்கன் கிரேவிக்கு இவ்வளோதானே தேவையான பொருட்கள். முதல்ல இந்த கடைசி வரைக்கும் ஒரு வாட்டி டவுட் இருந்தால் நீங்களே பார்த்துக்குங்க. ஒரு ஒரு பொருளும் போடும் போது எக்ஸ்பிளைன் பண்ணுறோம். தேவையான பொருளை பார்த்தாச்சு. இப்போ செய்முறையை பார்க்க போகிறோம். ஒன்றொன்னா பார்ப்போம் வாங்க. 100 கிராம் செக்கெண்ணெய் போதும்னு ஒரு கிலோக்கு எக்ஸாக்டாக. ஒரு துண்டு பட்டை, ஒரு 3 ஏலக்காய், 4 ஏலக்காய், ஒரு 4-5 கிராம்பு.
ஓ சூடாக இருந்தால்
வெடிக்கும்.
காரலும் எடுக்கும். ஒரு 2 பிரிஞ்சி இலை, ஆந்திரா நேல ஸ்பெஷல் காரம், ஒரு 5 மிளகாய், ஒரு 8லேருந்து 10 பச்சை மிளகாய்.
2 மிளகாய் இறக்குறீங்களா?
ஆந்திரானா காரம் இருக்கும்டா தம்பி.
2 பெரிய வெங்காயம் எடுத்து இந்த மாதிரி பொடிசாக வெட்டிக்குங்க. வெங்காயம் நம்மளுக்கு தேவையான அளவு வதங்கிருச்சுன்னா பூண்டும் இஞ்சும் சேர்த்து 150 கிராம், 75 75 கிராம். இப்போ பூண்டை இறக்கிக்கிறோன்னு.
அதே 75 கிராம் இஞ்சி. நீங்கள் 1 கிலோ கறி எடுத்துக்கோங்க. நாங்கள் ஒரு 12 பேருக்கு சமைக்கிறதால நாங்கள் ஒரு 2.5 கிலோ கறி எடுத்துருக்கோம். உயிரோட இருக்க கறி தான் நம்ம அம்மா வெட்டி சத்தா பிறகு கொடுக்குறாங்க.
உயிரோடு இருக்கிற கறியை கோழியை சாவடிச்சு கொடுக்குறாங்கடா தம்பி.
லைட்டாக தண்ணியை தெளிச்சிக்கோங்க.
கறி ஒரு கால் வேக்காடு வேகணும் இல்லையா?
ஆமாம். 50 கிராம் உடைச்ச முந்திரியை அரைக்க போகிறோன்னே. நாங்கள் 1 கிலோக்கு அளவு சொல்கிறது 50 கிராம். நாங்கள் ஒரு 2.5 கிலோ எடுத்திருக்கோம். நாங்கள் ஒரு 120 கிராம் எடுத்திருக்கோண்ணே.
கறி இந்த மாதிரி ஒரு 30லேருந்து 40% வேக்காடு வந்தவொடனே 1 கிலோக்கு ஒரே ஒரு பொடியாக வெட்டினா தக்காளி நம்ம சேர்க்குற மாதிரி கிடையாது. இது மொத்தமும் ஆந்திரா ஸ்டைலில் செஞ்சிட்ருக்கோம். 1 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, 2 ஸ்பூன் அளவுக்கு மல்லிப்பொடி. இதுக்கு எக்காரணத்து கொண்டும் மிளகாய் தூள் சேர்க்கக்கூடாது. 1.5 ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூள். இந்த ஆந்திரா ஸ்டைல் லெமன் சிக்கனுக்கு அளவாக உப்புத்தூள்.
லெமன் சிக்கன் நீங்கள் லெமனை காணா.
அது ஃபைனல் ஃபைனல் ஃபைனல். இந்த லெமனே சேர்ப்போம். அது எப்படி சேர்க்குறோன்றது தான் டிஃப்ரெண்ட்டே. மீதி கறி வேக்காடுக்கு அளவாக தண்ணி சேர்த்துக்கிறோம். நல்ல மணமாக இருக்குது.
மசாலா சேர்த்து வாசனை. எலுமிச்சை மரத்துலேருந்து சாரை புழிஞ்சு ஊற்றுவங்க. இதில் என்ன பண்ணுறீங்க?
நம்ம பழமே சேர்க்கக்கூடாது.
ஜிஸ்ட் எடுக்கிறோம். ஜிஸ்ட்னா அதோட தோல்.
தோல் தான் வேணும்.
அதுக்கு பேர் தான் ஜிஸ்ட்.
தோல் வேண்டாம் தம்பி.
ZEST.
1 கிலோவுக்கு எத்தனை பழம் மாஸ்டர்?
ஒரு பழம்.
ஒரு பழம்.
அரைச்சிட்டு வந்தேன் தெரியுமா முந்திரி, அந்த முந்திரியை சேர்த்துக்கிறோண்ணே.
ஆமாம்,
அதோட ரிச்னஸ்ஸே வேறு கலரில் வந்துருச்சு பாருங்க. கிரேவியோட கலரு, குழம்போட கலரு, டெக்ஸ்சரு எல்லாமே மாறி விட்டுரும்.
இதுலேயே ஒரு கொத்து கருவேப்பிலை. இந்த டைம் போட்டால் தான் கோழிக்கறி மணமாக இருக்கும்.
ஓகேங்க.
கோழிக்கறி கிரேவி ரெடி. இப்போ அதுக்கு மல்லித்தழை சேர்த்துக்கிறோம். எலுமிச்சம்பழம் ஜூஸ் இல்லாமல் தோல் இல்லாமல் இந்த மாதிரி சேர்க்குறோம்.
இதான் லெமன் சிக்கன்னா.
இதோட ஃப்ளேவரு தனியாக இருக்கும்.
ரெஸ்டாரண்ட் ஸ்டைலுக்கு கொண்டு வந்துட்டோமா?
ஓகேங்க ஐயா. அப்பா
இந்த ரெஸ்டாரண்ட்டில் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த மாதிரி ரெடி பண்ணி அப்படியே ஆஃப் பண்ணிடணும். கடைசியாக இந்த ரெஸ்டாரண்ட் ஸ்டைலுக்கு என்ன பண்ணோம்னா சும்மா ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்க்கணும். ஒரு கிலோவுக்கு 2 ஸ்பூன் நெய் சேர்த்து அப்படியே ஒரு 5 நிமிஷம் விட்டுட்டோம்னா அந்த நெய்யோட மனம் அந்த கிரேவி ஃபுல்லாக மிக்ஸ் ஆகி நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கு சும்மா அவ்வளோ ஒரு டேஸ்ட் இருக்கும். சொல்கிறதுக்கு வார்த்தை இல்லாத ஒரு சுவை.
மேலே அப்படியே கிளேசிங்காக நிற்கும் அந்த ரோகன், அதுக்கு பேர் தான் ரோகன்.
கொழுப்பு, அந்த சோட்டில் ஊற்றின கொழுப்பு
இதுதான் ஒரு ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் இருக்கிற ஆந்திரா ஸ்டைல் லெமன் சிக்கன் கறி.
வெள்ளை சோத்துல ஆந்திரா லெமன் சிக்கன் கறியை வச்சு இன்னைக்கு சரி கட்ட போகிறோம். ஆந்திரா மக்களுடைய அன்பு உணவை இன்னைக்கு சுவைக்க போகிறேனா. போட்டது
முழுசாக போட்ட லெமனில் வெறும் நம்மளுக்கு தோல் மட்டும்தான் மிஞ்சி இருக்கு, எல்லாமே கரைஞ்சிருச்சு.
மிஞ்சிருது, அதை அப்படியே எடுத்து பையில் வச்சு.
எல்லாமே இந்த குழம்புல மிக்ஸ் ஆகிருக்கும். அந்த புளியெல்லாம்
உருட்டிக்கிட்டே இருந்தா எப்படி சொல்லுங்க.
அவ்வளோ ருசியாக இருக்குண்ணே,
சாப்பிட சாப்பிட இறங்கிட்டே இருக்குண்ணா.
இறங்கிட்டே இருக்கு.
நம்ம ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி லெமன் சிக்கன் லெமன் சிக்கன் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே எல்லாம் அந்த ட்ரையாக தான் எதிர்பார்ப்பாங்க. ஆனால் இந்த சாதத்துக்கு வச்சு சாப்பிட்ற அளவுக்கு ஒரு கிரேவியாக நம்ம லெமன் சிக்கன் செஞ்சது, அதுவும் ஆந்திரா ஸ்பெஷல். அந்த மிளகாவும் அந்த பச்சை மிளகாவும் அந்த வர மிளகாயும் சேர்த்து சாப்பிடும் போது அந்த சிறு காரத்தோட அந்த சுவை சும்மா அப்படியே நாக்கிலலாம் அப்படியே டான்ஸ் ஆடுதுண்ணா. அந்த அளவுக்கு சும்மா டாப்பாக இருக்குது.
இந்த வெறும் சாதத்துக்கு மட்டும் இல்லைண்ணே, சப்பாத்தி, இடியாப்பம், தோசை, இட்லி எல்லாத்துக்கும் காம்பினேஷனாக இருக்குண்ணே.
வெரி சாஃப்டாக வந்திருக்குண்ணா. நீங்கள் காலையிலேயே இந்த குழம்பு செஞ்சீங்கன்னா காலையில் டிஃபனுக்கும் நீங்கள் எடுத்துக்கலாம், மதியம் சாதத்துக்கும் எடுத்துக்கலாம். 2 in 1ஆகவே இந்த குழம்பை பயன்படுத்தலாம்ண்ணா.
நான் ஆந்திரானாலே ரொம்ப காரம்னுவாங்க. காரமாக இருந்தாலும் அந்த சுவை அல்லு அல்லு நல்லதுண்ணா. சுவை விடவே விடாது. ஒரு முறை சாப்பிட்டேன்னா மறுபடியும் கொண்டாடணும்.
ரெகுலராக வந்து வீட்டில் கணவருக்காக இருக்கட்டும், குழந்தைங்களுக்காக இருக்கட்டும், மாமனார் மாமியார் யாருக்காக இருக்கட்டும், நீங்கள் சிக்கன் வந்து ரெகுலராக செய்யாமல் இந்த மாதிரி ஒரு ஸ்பெஷலாக செஞ்சாங்கன்னா நீங்கள் செஞ்சதை அவங்க ஏற்றுக்கவே மாட்டாங்க. ரெஸ்டாரண்ட்லேருந்து நீ வாங்கிட்டு வந்த கண்டிப்பாக நீ செய்யலை அப்படின்ற அளவுக்கு சுவை அள்ளும், உங்களுக்கும் நல்ல பேர் கிடைக்கும். அந்த அளவுக்கு சும்மா டாப்பாக இருக்குன்னா நாங்கள் விட்டால் சாப்பிட்டே தான் இருப்போம்.
ஏன்னா
நம்மளுக்கு
நல்லா சுவையாக இருக்குண்ணா.
முக்கியமாக வந்து நாங்கள் அந்த முந்திரி அரைச்சி போட்ட அந்த விதம், அதோட ரிச்னஸ் இந்த கிரேவிக்கு அப்படியே எடுத்து கொடுக்கணும்.
இப்போ நாங்கள் முன்னாடி கேமராவுக்கு முன்னாடி 3 பேர் சாப்பிட்றோம், கேமராவுக்கு பின்னாடி இன்னும் 4-5 பேர் இருக்கிறாங்க. அதனால் நாங்கள் உங்கள்கிட்ட வந்து விடைபெறுகிறோம். இதே மாதிரி எல்லா ஊர் சமையல்களும் தொடர்ந்து வர உங்களுக்காகவே காத்துட்ருக்கு. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் நம்ம katrathukaialavu சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறந்துடாம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. ஃபேஸ்புக்.
ஃபேஸ்புக்கில் பேஜ் இருக்குது, ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். இன்ஸ்டாகிராம்லேயும் பேஜ் இருக்குது, share, like, follow.
Instagram page பேர் பார்த்தீங்கன்னா katrathukaialavu பாண்டி. அந்த பேஜை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள்.